அதை இவங்க இந்த 6 கிலோமீட்டர் ரோடு ஷோ, 2 கிலோமீட்டர் road show உடனே கூட்டு வந்து ரெண்டு பக்கம் ரோட்டில் நிறுத்தி பூவையாக அள்ளி தலையில் கொட்டி இவங்களை வரவேற்கிறாங்க. 30 ஆற்று, ஆறு, பாலம், வீடு, வாசல், மலைகளுக்கெல்லாம் அவன் பேரை வச்சு கொடி நாட்டுக்கிட்டு இருக்கிறான். இங்கே வந்துட்டு தமிழ்நாட்டில் கச்சத்தீவு கஸ்மாலம்னு பேசிங்கன்னு ஏதாவது புத்திசாலித்தனமாக பேசுங்க. உடனே ஜேபி natta சீனாவில் வந்து அருணாச்சல பிரதேசத்தில் அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணதை நேத்தா 1961லேயே உள்ளே வந்துட்டாங்க. எங்கே விடுதலை பண்ணீங்க? அவருக்கு இடுப்பு வலிக்குதான், அவர் பிள்ளைய பெற்றுக்கு போகிறாரு, இடுப்பு வலிக்குதுன்னா என்ன, இங்கே மருத்துவமனையில் வசதி இல்லை, அவர் ஜெயிலே வச்சு மருத்துவமனையில் மருத்துவம் பார்க்க வேண்டியது தானே. 60 ஆண்டு காலம் congress ஆட்சி என்ன செய்தது என்ன செய்ததுன்னு கேள்வி வாய் கிழிய கேட்குறீங்கல்ல. இப்போ நீங்கள் என்ன பண்ண, 10 வருஷத்தில் என்ன பண்ண? கார்த்திக் சிதம்பரம் அவர்களை பார்த்து மக்கள் கேள்வி கேட்டார், பார்த்தீர்களான்னு பத்திரிகையில் வரும். ஜோதிமணியை பார்த்தீர்களா? தமிழச்சி தங்கபாண்டியனை பார்த்து மக்கள் வந்து திரண்டு எழுந்திருக்கிற எழனும். அதுதான் திராவிட இயக்கம் கற்றுக் கொடுத்திருக்கிற அரசியல்.
ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா 80% கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
பார்த்தீங்கன்னா ரோடு ஷோவா இவங்க இந்த ரோடு ஷோங்கிற கான்செப்டை கொண்டு வந்து டெல்லியிலேருந்து இங்கே கொண்டு வந்து தமிழ்நாட்டில் பூத்த நினைக்கிறான். நம்ம வந்து மக்கள்கிட்ட இறங்கி ஓடக்கூடியவங்க. நம்ம தேர்தல் பணிகள், தமிழகத்தினுடைய திராவிட இயக்கத்தினுடைய தேர்தல் பணிகள் எல்லாம் முடித்திருத்த நிலையத்தில், காலையில் அந்த டீ கடையில், அங்கிருந்து தான் திராவிட இயக்கத்தினுடைய அரசியல் வரலாறு ஆரம்பித்தது. கிராமத்தில் போய் மக்களை சந்திக்க, மக்களோடு சந்திக்க, மக்களுக்கு நாங்கள் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்க, அந்த தேர்தல் அறிக்கையின் மீது விமர்சனம் வருகிற பொழுது அதையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சிந்தனையை மக்கள் தந்து பெறக்கூடிய நிலைமை. இதெல்லாம் தேர்தலை நேரடியாக ஜனநாயகத்தில் மக்களை சந்திக்கக்கூடிய நேரம். அதை இவங்க இந்த 6 கிலோமீட்டர் ரோடு ஷோ, 2 கிலோமீட்டர் road show உடனே கூட்டு வந்து ரெண்டு பக்கம் ரோட்டில் நிறுத்தி பூவையாக அள்ளி தலையில் கொட்டி இவங்களை வரவேற்கிறாங்க. இப்போ சரி, வந்தவன் தான் என்னத்தையா ஒன்றத்தை நல்ல விஷயத்தை பேசுவாங்கன்னு பார்த்தா கச்சத்தீவுன்னு பேச ஆரம்பித்தான். நான் இது நிறையா பேசிட்டேங்க. கச்சத்தீவை கொடுத்தது congress, ஆமாம் கொடுத்தது. அதை கொடுத்து விட்டு இன்னொன்றை பெற்றார்கள் என்று இப்போ செய்தி வருது. அது குறித்தான விவரமான தகவல்கள் நான் இன்னும் சேகரிக்கலை. 2 முறை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும்போது சட்டமன்றத்திலே தீர்மானம் போட்டாங்க. ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சியும் சேர்ந்து கச்சத்தீவை கொடுப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம், கொடுக்கக்கூடாதுன்னு கொடுத்ததை எதிர்த்து தீர்மானம் போட்டாங்க. அப்போ அதில் அதிமுக வந்து அந்த தீர்மானத்தில் பங்கெடுக்கலை. அனைத்து கட்சி கூட்டம் நினச்சி, அப்போ அரங்கநாயகம் நினைக்கிறேன் அமைச்சராக இருந்தவர், அந்த அமைச்சர் தான் போச்சுன்னா அவர் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்கல. இந்த கச்சத்தீவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தது திமுக என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த கச்சத்தீவில் திமுக எதிர்க்கிற பொழுது, எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து எதிர்க்கிற பொழுது அதை விட்டு ஒதுங்கி நின்ன தவறை செய்தது அண்ணா திமுக. கொடுத்தது congress என்பதில் என்னங்க மாற்று கருத்து இருக்கு? நீங்கள் 30 இடங்களுக்கு அருணாச்சல பிரதேசத்தில் அவன் சீனாக்காரன் பேரை வச்சுட்டு கொடி கட்டி பறந்துன்னு இருக்கிறான் அவன் இடத்துல வந்து உட்காந்து. இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க, நம்ம சில விஷயங்கள் உண்மையை பேசணும்ல. சைனாவில் வந்து அருணாச்சல பிரதேசத்தில் அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணது நேத்தா?
1961லேயே உள்ளே வந்துட்டாங்க. 60 ஆண்டு காலம் congress ஆட்சி என்ன செய்தது என்ன செய்ததுன்னு கேள்வி வாய் கிழிய கேட்குறீங்கல்ல. இப்போ நீங்கள் என்ன பண்ண, இந்த 10 வருஷத்தில் என்ன பண்ண? ஓட ஓட விரட்டி இருக்க வேண்டாமா பாஜகவை? 56 இன்ச்சு மார்பு அப்படி திறந்து காமிச்சிங்கன்னா உள்ளிருந்து அனுமார் அப்படி பெரிய கடாயுதத்தை தூக்கிட்டு வந்தாருன்னா சீனாக்காரன் ஓடி இருப்பான்ல. துவாரகால போய் கிருஷ்ணர் கோயில ஒரு உள்ள கடல்ல போய் மூழ்கி போய் பார்க்குறாரா? அப்படியே மூழ்கி போக வேண்டியதானே அருணாச்சல பிரதேசத்துக்கு. அப்படி மூழ்கி போய் அப்படி வெளியில் வந்தீங்கன்னா சீனாக்கார இராணுவம்லாம் பார்த்து பயந்து போய், ஆஹா மிகப்பெரிய தலைவர் இந்த பார் வந்துட்டார் பார், ஏதாவது ஒன்று பண்ணிவிடான்னு பயந்து ஓடி இருப்பான்ல. அவன் 17ல் வச்சான், 19ல் வச்சான், 2023ல் 30 ஆற்று ஆறு பாலம் வீடு வாசல் மலைகளுக்கெல்லாம் அவன் பேரை வச்சு கொடி நாட்டுக்கிட்டு இருக்கிறான். இங்கே வந்துட்டு தமிழ்நாட்டில் கச்சத்தீவு கஸ்மாலம்னு பேசிக்கின்னு ஏதாவது புத்திசாலித்தனமாக பேசுங்க. உடனே ஜேபி natta நேற்று உடனே ஆஹா இங்கே பார்த்தீங்களா அவர் ஜெயிலில் இருக்கார், இவர் ஜெயிலில் இருக்கார், அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த தெலுங்கு தேசம் கவிதா வரிசைப்படுத்தியவர்கள் எல்லாம் ஜெயிலில் இருக்காங்க, எல்லாம் பெயிலில் இருக்காங்க, கார்த்திக் சிதம்பரம் பெயிலில் இருக்கார், ப சிதம்பரம் பெயிலில் இருக்கார் அப்படின்னு வரிசைப்படுத்தி பேசினாங்க. நீங்கள் 12 பேர், நான் ஏற்கனவே நம்ம அதிர்ஷ்டம் தொலைக்காட்சியிலே ஒரு பெரிய செய்தியை நான் பதிவு செய்திருக்கேன். ஊழல்வாதி ஊழல்வாதி கோட்டாலா கோட்டாலான்னு மிகப்பெரிய ஊழல்வாதிகளாக modi வாய் கிழிய வசனம் பேசியவன்லாம் உன் கட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இப்போதான் நாங்கள் நிம்மதியாக தூக்குறோம், எங்களுக்கு இடி ஐடி ரைட்டு பயம் இல்லைன்னு சொல்கிற வெட்கம் கெட்ட வேலையை செஞ்சுவிட்டு நீங்கள் தமிழ்நாட்டில் வந்துட்டு என்ன அரசியல் பேசுகிறீங்க? நீங்கள் வடநாட்டில் பேசுகிற அரசியல்லாம் ஜேபி natta அவர்களே இங்கே வந்து பேசக்கூடாது. எலக்ட்ரோல் பாண்டில் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, அரசாங்கத்திற்கு ஆதரவாக வந்த அந்த இப்போ 100 கோடி ரூபாய் பணம் கொடுத்ததாக சொன்ன கம்பெனியோட டைரக்டரை 4 நாளில் PM money laundering கேஸில் விடுதலை பண்ணி கொண்டு போனீங்க. எங்கே விடுதலை பண்ணீங்க? அவருக்கு இடுப்பு வலிக்குதான், அவர் பிள்ளைய பெத்துக்கு போகிறாரு, இடுப்பு வலிக்குதுன்னா என்ன, இங்கே மருத்துவமனையில் வசதி இல்லை, அவர் ஜெயிலே வச்சு மருத்துவமனையில் மருத்துவம் பார்க்க வேண்டியது தானே. அப்படி தானே செந்தில் பாலாஜி இருதய ஆப்ரேஷன் பண்ணதுக்கே அவர் நான் வீட்டுக்கு விட மாட்டேன்னு சொல்லிட்டு மருத்துவமனை நீங்களே பண்ணி நீங்களே செஞ்சு கொண்டே சிறையில் அடிச்சிங்க. அவன் 55 கோடி ரூபா பணம் கொடுத்தான் இப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கு. கட்சியினுடைய தலைவர் யார்? ஜேபி natta தானே. natta வை தூக்கி முதல்ல உள்ளே போடணுமா, உள்ளே போடக்கூடாதா? யார் வந்து 100 கோடி ரூபா பணம் கொடுத்தா அந்த மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் நடந்துச்சுன்னு அரவிந்த் கெஜ்ரிவாலை, மணீஷ் சிசோடியாவை, அந்த தெலுங்கானா இருக்கிற தலைவர் கவிதா அவர்களை நீங்கள் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருக்கீங்களோ, அந்த எந்த கம்பெனிக்காரன் கொடுத்தான்னு சொல்கிறீங்களோ அவனை வெளியில் கொண்டு வந்துட்டு அவன்கிட்ட 55 கோடி ரூபா பணத்தை வாங்கிட்டு அவனையே வந்து அரசு சாட்சியாக அந்த குற்றச்சாட்டை அவங்க மேலே சொல்கிறதுக்கு வைக்கிற வெட்கங்கெட்ட அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கிற ஜேபி natta இங்கே வந்து திருச்சியில் பெரிய திருள்வாய் மலர்ந்து அருள்றாராம். இதெல்லாம் வேற எங்கேயாவது போய் வேலையை பாருங்க. இந்த kushboo ஓடிருச்சு, இந்த annamalai யை கொஞ்ச நாளாக காணோம், எல்லாம் உடான்ஸு டுபாக்கூர் எல்லாமே வர செய்தி பூரா டுபாக்கூர். என்னமோ பெருசாக இவர் தான் உலகத்தில் பெரிய ஞானி மாதிரி. ஒன்றும் கிடையாது. நான் பல முறை சொல்லிக்கிட்டு இருக்கேன், 1 to 1 கொண்டு உட்கார வச்சிங்கன்னா துண்டை காணோம் துணியை காணோம் நான் ஓட விட்டுருவேன் annamalai யை. இந்த நயினார் நாகேந்திரன் kushboo வை பாஜக யாரையா வர சொல்லுங்களேன், துண்டக்கானம் துணியக்கடனும் ஓட விடுவேன். கருத்தியல் ரீதியாக சொல்கிறேன், இவங்களெல்லாம் என்ன விரட்டவா வேணும்? கருத்தியல் ரீதியாகவே ஓட விட்டுருவாங்கல்ல. அவெல்லாம் சும்மா இல்லைன்னு தலைவனான உடனே அவன் பேசுறதெல்லாம் வேத வாக்குன்னு கேட்டுட்டு கைதட்டுற கும்பல் இருக்குது. வெட்கங்கெட்ட அரசியல் இங்கே வந்து பாஜக கொண்டு வர நினைக்குது. ஒரு பக்கம் எடப்பாடியார் உதார் விட்டுனுக்கிறார், ஒரு கையில் ஓங்கி அடியுங்கள், இரட்டை இலையில் வாக்கு கொடுங்கள். அது இன்னொரு பெரிய ஜோக்கு. இந்த ராஜேந்திர பாலாஜின்னு ஒருத்தர் ரொம்ப அமைதியாக இருந்தார். கொஞ்ச நாள் ஊர் ஊராக ஓடி ஒளிஞ்சு தெரிஞ்சா இருப்பாருங்க. எத்தனையோ நாள் கழிச்சு பெங்களூர்லேயும் எங்கேயோ போய் பிடிச்சின்னு வந்தாங்க கைது பண்ணி. இவ்வளவு நாள் அமைதியாக இருந்தார், இன்னைக்கு தான் வந்திருக்கார். யாருமே சொல்ல எடப்பாடியார் தான் எங்கள் பிரதமர். சிரிச்சுட்டு கடந்து போகிறான். உங்களை உடச்சி ஒரு கட்சியை சுக்குநூறாக உடச்சி நாளாக பிரித்து உங்களை நாசம் பண்ணி விட்டீங்க. நீயாவது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக வெளியில் வந்துட்ட. தினகரனும் ஓபிஎஸும் வெக்கங்கிட்டு போய் அங்கே போய் ஒட்டிக்கிட்டு தெரியுறாங்க. ஒன்று தான் கேட்டேன், ரெண்டு கொடுத்தாங்கன்னு வீரவசனம் வேற இந்த டிடிவி தினகரன். அவர் ராமநாதபுரத்தில் தனி சின்னத்தில் போய் நின்று வென்று அவருடைய தகுதியை காட்டுறாராம். எல்லா கோர்ட்டும் உனக்கு ஆப்பு வச்சிருச்சு, ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போன்னு வெட்கங்கெட்டு போய் கட்சியை உடச்சவங்க கூட போய் உள்ளவே உட்காந்துட்டு வந்து தேர்தலில் நிற்கிறாங்களாமா, தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறாங்களாமா. அட போங்கங்க, தமிழக அரசியல் களம் என்பது வேறு. இங்கே கருத்தியல் ரீதியாக போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, நிறைய இடங்கள்ல திமுக வேட்பாளர்கள் போகிற இடங்கள்ல மக்கள் கேள்வி கேட்குறாங்க, கேட்கணும். ஏன் கேட்கக்கூடாது? கார்த்திக் சிதம்பரம் அவர்களை பார்த்து மக்கள் கேள்வி கேட்டார், பார்த்தீர்களான்னு பத்திரிகையில் வரும். ஜோதிமணியை பார்த்தீர்களா? தமிழச்சி தங்கப்பாண்டியனை பார்த்து மக்கள் வந்து திரண்டு எழுந்திருக்கிற எழனும். அதுதான் திராவிட இயக்கம் கற்றுக் கொடுத்திருக்கிற அரசியல். ஒரு தொகுதியில் எல்லாத்தையும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் செய்திட முடியுமா? அந்த குறிப்பிட்ட ஊருக்கு போகும்போது அந்த ஊரோட பிரச்சனையை அந்த மக்கள் எப்போ சொல்லுவாங்க? இந்த நேரத்திலாவது அந்த பாராளுமன்ற வேட்பாளர் கவனத்தை கொண்டு போகணுங்கிற செய்தியை சொல்லுகிற அந்த உணர்ச்சியை, அந்த உற்சாகத்தை, அந்த அறிவை ஊட்டி இருக்கிறது திராவிடர் இயக்கங்கள். அதனால தான் தமிழக அரசியல் களம் என்பது மக்களோடு மக்களாக இருந்து தான் நீங்கள் அரசியல் பண்ண முடியுமே தவிர, ரோடு ஷோ நடத்திக்கிட்டு ஊரில் இருக்கிற பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து மாடியிலேருந்து உங்கள் தலையில் கொட்டி மாலையை போட்டுக்கிட்டு போகிற அரசியல் இங்கே தமிழ்நாட்டை இடப்படாது மிஸ்டர் natta. அமைதி காக்கணும். நீங்கள் சும்மா இந்த அடாவடி அரசியல்லாம் இங்கே தமிழ்நாட்டுக்கு ஆகாதுங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.